வணக்கம். Ug tamil lesson. அதுல நம்ம செமஸ்டர் ஒன்ல இருக்கின்ற இலக்கணம் அப்படிங்கிற பகுதியில தண்டி அலங்காரத்தை பத்தி தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். தொல்காப்பியத்தை அடுத்து அணி இலக்கணத்தை நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா தண்டி அலங்காரம் தான் நமக்கு அதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கு. இது தொல்காப்பியத்தையும் வடமொழியில காவிய தரிசனம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. இது ரெண்டையும் அடியொற்றி தான் இந்த தண்டி அலங்காரம் அப்படிங்கிற நூலானது எழுதப்பட்டதா இருக்கு. தண்டி அலங்காரத்தினுடைய நூலினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து பொது வணிவியல், ரெண்டாவது பொருள் அணியியல், மூன்றாவது சொல் அணியியல் அப்படின்னு மூன்று பிரிவுகளா பிரிக்கப்பட்டிருக்கு. பொது வணிவியல்ல நீங்க என்ன படிக்கலாம் அப்படின்னா செய்யுளினுடைய வகைகள், செய்யுளினுடைய நெறிகளை பத்தி எல்லாம் நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பொருள் அணியியல். இதுல என்ன இருக்குன்னா தன்மை அணி முதல் பாவிய அணி வர முப்பத்தைந்து அணிகளை பத்தி இது விளக்கமா நமக்கு விளக்கிறதா இருக்கு. சொல்லணியில பாத்தீங்கன்னா மடக்கு அணி, சித்திரக்கவி அப்படின்னு இரண்டு சொல்லணிகளை பத்தி இது நமக்கு விரிவாக எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. அடுத்தது தண்டி அலங்காரத்தை வந்து நம்ம அணி இலக்கணம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அணியியல்னு சொல்லுகின்ற அளவுக்கு அதுக்கு வந்து அணியானது இதுல இடம்பெறுவதாக இருக்கின்றது. தண்டி அலங்காரம் வந்து அணியினுடைய இலக்கணத்தை எடுத்துரைக்கிறதுனால அணி அதிகாரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அணியியல் என்கிற பேரும் தண்டி அலங்காரத்துக்கு உரியதா தான் இருக்கு. தண்டி அலங்காரத்தினுடைய ஆசிரியர் வந்து தண்டி அப்படிங்கிறவர். வடமொழியில பாத்தீங்கன்னா அணி இலக்கண நூலுன்னு ஒண்ணு இருக்கு. அதோட பேர் வந்து காவிய தரிசனம் அப்படிங்கிறது. அந்த நூலினுடைய ஆசிரியர் பேர் பாத்தீங்கன்னா தண்டி அப்படிங்கிறது தான். தமிழ்ல பாத்தீங்கன்னா தண்டி அலங்கார அணி அப்படின்னு ஒரு இலக்கண நூல் இருக்கு. இதனுடைய ஆசிரியர் பெயரும் பாத்தீங்கன்னா தண்டி அப்படிங்கிறது தான். மொழியில் எழுதப்பட்ட இந்த நூலை தழுவி எழுதப்பட்ட வழிநூல் தான் இந்த தண்டி அலங்காரம்ங்கிறது. ஆனா ஆசிரியர் இதுக்கு வந்து வைத்த பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அணி அதிகாரம் அப்படிங்கிறது தான். இது நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா பழைய உரைய நூ நூல்கள்லாம் பாத்தீங்கன்னா இதை வந்து அணி அதிகாரம் அப்படின்னு தான் சொல்றாங்க. பிற்காலத்துலதான் இதை தண்டி ஆசிரியர் எழுதினதுனால இது தண்டி அலங்காரம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. தண்டி அலங்காரத்தினுடைய ஆசிரியர் தண்டி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தண்டி அலங்காரத்தினுடைய தனி சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தண்டி ஆசிரியர் என்ன பண்றாருன்னா நூற்பாவெல்லாம் எழுதிட்டு அதுக்கு உரையும் எழுதுறாரு, அதுக்கு உதாரணமும் எழுதுறாரு. இது நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா பதினெட்டாம் நூற்றாண்டுல பிரயோக விவேகம் அப்படிங்கிற ஒரு நூலானது இதை ரெண்டையுமே நமக்கு குறிப்பிடுது. அது மட்டும் இல்ல, தண்டி அலங்கார உதாரண பாடல்களையும் இலக்கண கருத்துக்களும் பொருத்தமானதா இருக்கு, ரொம்ப எளிமையானவையாகவும் இருக்கு.
காப்பிய இலக்கணம் பற்றி பல அரிய செய்திகளையும் இதுல வந்து அவர் எடுத்துரைக்கிறாரு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்த தி இ சீனிவாச ராகவாச்சாரியார் அப்படிங்கிறவரு தண்டி அலங்கார கருத்துக்களை எல்லாம் தொகுத்து தண்டி அலங்கார சாரம் அப்படிங்கிற வசன உரைநடை நூலையும் எழுதியிருக்காரு. இதெல்லாம் தான் இந்த நூலினுடைய தனி சிறப்புகளாக அமைந்திருக்கு. நான் உங்களுக்கு இந்த காணொளியில தண்டி அலங்காரம் அப்படிங்கிறது என்ன, தண்டி ஆசிரியரை பத்தி சொல்லியிருக்கேன், தண்டி அலங்காரத்தினுடைய தனி சிறப்புகள் சொல்லியிருக்கேன்.